இஃப்தார் விருந்து என்ற ஏற்பாடு செய்து அரசியல்வாதிகள்லாம் அழைத்து என்ன செய்யறாங்க, அதை ஒரு நிகழ்ச்சியாக நடத்தி இந்த நோன்புடைய சிறப்புகளை மக்கள்கிட்ட கொண்டு செல்கிறார்கள். நீங்க ஏன் இஃப்தார் விருந்து நடத்துவதில்லை அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. முதல் விஷயத்தை என்னன்னு கேட்டா, இபாதத்துகளை, வணக்க வழிபாடுகளை அரசியலாக்க கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். நோன்பு என்பது அல்லாஹ்வுக்காக செய்கிற ஒரு வணக்கம். அல்லாஹ்வுக்காக செய்கிற வணக்கத்தை அல்லாஹ்வுக்கு செய்து முடித்து விடணுமே தவிர அதை வந்து அரசியல்வாதியை கொண்டாந்து கூப்பிட்டு நாங்களும் நடத்துகிறோம்னு காட்டி அந்த நோன்பினால் இறைவன்ட்ட அல்லாவே என்ன சொல்றான், அசோமு லீ, நோன்பு எனக்கே உரியது. எந்த ஒரு வணக்கத்துக்கு இப்படி எல்லாமே அல்லாஹ்வுக்கு உரியதுதான். ஆனா அதுக்கு மாத்திரம் சிறப்பு அல்லாஹ் என்ன சொல்றான், அசோமு லீ, நோன்பு எனக்கு உரியது, ஆனா அஜிசிபி அதுக்கு நான் தான் கூலி கொடுப்பேங்கிறான், நீங்க கூலி கொடுக்க வேணாம், எங்களுக்கு அரசியல்வாதி கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க இவங்க, இந்த நோன்பை இஃப்தாருங்கிற பேர்ல நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுல என்ன நடக்கிறது, அரசியல்வாதியை கூப்பிட்டு வைத்துக் கொண்டு அவர் வர்ற வரைக்கும் காத்து கொண்டிருந்து அவர் எப்படி இஃப்தார் வந்து நடத்துவார் தெரியுமா? இவர் திமுக கூட்டணியில் இருந்தார்னு வைங்க, கருணாநிதி கூப்பிட்டு இஃப்தார் அவர் தொப்பி போட்டு விட்டுருவாங்க. இவங்க அண்ணா திமுக கூட்டணியில் இருந்தாங்கன்னா ஜெயலலிதா முக்காடு போட்டு விட்டுருவாங்க. அப்ப அவன் அவன் எந்த கட்சியில் இருக்கிறானோ அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி இஃப்தார் விருந்து, நோன்பு திறக்கிற விருந்துன்னு கொடுக்குறீங்க. நோன்பு திறக்கிற விருந்து நோம்பாளிக்கு தானே கொடுக்கணும். ஜெயலலிதா நோம்பாளியா? கருணாநிதி நோம்பாளியா? அங்க உள்ள மந்திரி சகாக்கள் பிரதான நோம்பாளியா? இவங்களை கூட்டு விருந்து கொடுக்குறது எப்படி? இது எப்படி இஃப்தார் ஆக முடியும்? நோன்பு வைத்தவன் தான் இஃப்தார்னா நோன்பு திறத்தல்னு அர்த்தம். நோன்பு வைக்காதவன் எப்படி நோன்பு திறக்குவான்? அதே ஒரு மோசடியாக இருக்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் பல ஊர்களில் பள்ளிவாசல்ல கொண்டு வந்து எல்லா மக்களையும் உட்கார வைத்து விட்டு 6:25க்கு நோன்பு திறக்கிறதா இருந்தா அந்த தலைவர் வருவது 6:35 ஆயிடுச்சுன்னா 10 நிமிஷம் லேட் பண்ணி திறக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யஸாலு நாசு பி கைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர, நோன்பு விரைந்து திறக்க வேண்டும், நேரம் கடந்து திறக்க கூடாதுங்கிறாங்க. இவன் தலைவர்களுக்காக வேண்டி நோன்பு திறக்கிற நேரத்தை எல்லாம் தள்ளி வைக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதுல என்ன நினைக்கிறாங்க பாத்தீங்களா, நான் வந்து நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி இவ்வளவு மக்களை கூப்பிட்டுருக்கிறேன், எனக்கு பின்னாடி இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அடுத்து சட்டசபையில் நம்மளை கவனிச்சுக்கிறங்க, எனக்கு ஒரு சீட்டு தாங்க என்ற கருத்தை கருணாநிதியிடமும் ஜெயலலிதாவிடமும் பதிவு செய்வதற்காக வேண்டித்தான் இந்த இஃப்தார் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர இதுக்கு மார்க்கத்து சம்பந்தம் இல்லை. இபாதத்தை, தொழுகை, நோன்பு மாதிரி வணக்கத்தை எல்லாம் அல்லாஹ்வுக்காக செஞ்சுட்டு அல்லாட்ட கூலி எதிர்பாருங்க. இது ஒரு அரசியல் நடவடிக்கை இல்லை. போராட்டம் பண்றீங்க, அதை பண்றீங்க, எவனையும் கூட தொலைச்சிட்டு போங்க, அது ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். இபாதத்தையும் விளையாடணுமா? இபாதத்து வணக்கத்தையும் வந்து சீரழிக்கணுமா? இவன் வந்து நோம்பு கஞ்சியை குடிச்சவனே ஏன்னா முஸ்லிம்களுக்கு என்ன ரொம்ப நன்மை செய்யறதாக பிற மதத்து மக்கள் நினைக்கிறாங்க. முக்கியமான நன்மைகள் கிடைக்க மாட்டேங்குது. நோம்பு கஞ்சி குடிச்ச பிறகு கருணாநிதி ஜெயலலிதா முஸ்லிம்களுக்கு ரொம்ப நன்மை செய்யறாங்க, என்னடா நன்மை செய்யறாங்க, நோம்பு கஞ்சி குடிச்சிட்டாங்க.
நோன்பு கஞ்சி குடிச்சா நன்மையா? எங்க வீட்டு கஞ்சி ஒரு கப்பு கஞ்சிக்கு நஷ்டம் நஷ்டம் தானே தவிர இதுல எங்களுக்கு என்ன லாபம்? அப்ப நோன்பு கஞ்சி குடிச்சதை வைத்துக் கொண்டு வேற நன்மைகள்லாம் எங்களுக்கு பறிபோற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் நீங்க கூப்பிடாம இருந்தீங்கன்னா இடஒதுக்கீடு கேட்டிருக்கலாம். முஸ்லீமுக்கு என்னமா செய்யணுமேன்னு அவங்க செஞ்சிருப்பார்கள். நீங்க இந்த நோன்பு கஞ்சி குடிக்க கூட்டு வந்த உடனே நம்ம தான் நோன்பு கஞ்சி குடிச்சு அவங்களுக்கு கூழ் பண்ணிட்டோமே, இனிமே இடஒதுக்கீடுலாம் கேட்க மாட்டாங்க என்கிற அளவுக்கு அந்த மக்களை அவங்களை அரசியல்வாதிகளையும் கெடுத்து நாசமாக்காதீங்க என்று நாங்கள் மற்றவர்களுக்கு அறிவுரையாக சொல்லுகிறோம். இது மாதிரி அரசியல்வாதிகளை நோன்பு துறக்க அழைப்பார்களே ஆனால் ஒட்டுமொத்த சமுதாயம் புறக்கணிச்சு அழைச்சவன் அவனு மட்டும் உட்காரக்கூடிய நிலைமை நீங்க என்ன செய்யணும், ஏற்படுத்தணும். இல்லைன்னா உங்க நோம்புடைய நன்மை நீங்க இழந்துருவீங்க. அவனுக்கா நோன்பு? அல்லாவுக்காக நோன்பு வச்சீங்க, அல்லாவுக்காக வச்ச நோன்பை அரசியல்வாதியை காட்டுவதற்கு செய்தோம் என்று சொன்னால் அந்த இபாதத்துடைய நன்மையை நாம இழந்து விடுவோம் என்று கூறி எச்சரிக்கை செய்கிறோம். அதனாலதான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வந்து இது மாதிரி இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி எதையும் நடத்தாது, நடத்தக்கூடாது என்பதை கொள்கையாக வைத்திருக்கிறது.